அவனும் நானும் அத்தியாயம்-16. ஹாலில் அமர்ந்து மும்முரமாக எதையோ பேசிக் கொண்டிருந்தவர்கள் கீர்த்தனாவின் அரவம் தெரியவும் மௌனம் காத்து கொண்டார்கள். இதே வேறொரு நாளாக இருந்திருந்தால் தன் பெற்றோர்களின் முகத்தினில் குடியிருந்த கவலையினை அவளும் கவனித்திருப்பாளோ என்னவோ. அன்று கல்லூரிக்கு குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே செல்ல வேண்டிய பரபரப்பில் இருந்ததால் அவள் அதை கவனித்திருக்கவும் இல்லை. என்னம்மா இவ்வளோ ஏர்லியாக கிளம்பிட்ட? ஒன்பது மணிக்கு முன்னாடி போய் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணும்பா. அவள் அதை சொல்லி கொண்டிருக்கும் போதே அஸ்வினும் அங்கே தயாராகி வந்து சேர்ந்தான். நீ எங்கடா கிளம்பிட்ட? கொஞ்சம் ப்ராஜெக்ட் வேலை இருக்குமா, நைட் வரவும் லேட்டாகும். நீங்கள் எனக்காக காத்துட்ருக்காமல் சாப்பிடுங்க சரியா என்றவன் அப்போதுதான் கீர்த்தனாவை கவனித்தவனாய், ஆமாம் நீ எங்கடி ஏழு மணிக்கெல்லாம் ரெடியாகி நிற்கிற? எப்போவுமே உனக்கு விடியிற நேரமே எட்டு மணிதானே, இன்னைக்கு மட்டும் என்ன புதுசாக இவ்வளவு அதிகாலையிலேயே எழும்பிட்ட என்று அவன் அவளை கேலி செய்யவும், ஏன் உனக்கு மட்டும்தான் வேலை இருக்குமா, எங்களுக்கெல்லாம் வேலை இருக்காதா என்று அவள் பதில் சண்டைக்கு தயாராகவும் இடையில் குறுக்கிட்ட பார்வதி, கடவுளை ரெண்டு பேரும் காலையிலேயே ஆரம்பிக்காமல் சீக்கிரமாய் கிளம்புற வழியை பார்க்குறீங்களா? ஹலோ மிஸ்ஸஸ் ராகவன், உங்கள் பையன்தான் முதல்ல ஆரம்பித்தான், அவனை முதல்ல பேசாமல் போக சொல்லுங்க. ஆமாம், இவ பெரிய மகாராணி, இவ சொன்னால் நாங்கள் அதை கேட்டுக்கணுமாக்கும். அவர்கள் அப்படியே பதிலிற்கு பதிலென்று சண்டையை நிறுத்தாமல் தொடர்ந்து கொண்டே சென்றதில் ஏற்கனவே லேசாக ஆரம்பித்திருந்த பார்வதியின் தலைவலி இன்னும் அதிகரித்தது. ஆனால் ராகவனோ அவர்கள் சிறு பிள்ளைகள் போல் போட்டுக்கொண்டிருந்த சண்டையினை ரசித்து பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். இவர்களின் சண்டையை எப்படி நிறுத்துவதென்று தெரியாது முழித்து கொண்டிருந்த பார்வதிக்கு அவரின் முகத்திலிருந்த புன்னகையை கண்டதும் தலைவலி கூட இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிட்டது. இந்த ஒரு வார காலமாகவே ராகவனின் மனம் என்ன பாடுபட்டு கொண்டிருக்கின்றது என்பதை அவர் மட்டுமாகவே அறிவார். தன்னையே மறந்து அவரின் சிரிப்பினையே பார்த்து தனக்குள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தவர் அஸ்வின் கீர்த்தனாவின் கேலியில் விழித்து கொண்டார். இங்க பார்த்தியா கீர்த்து, நம்ம சண்டைக்குள்ளேயும் அம்மாவோட ரொமான்ஸை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஆனால் அவர்களையே பார்த்து கொண்டிருந்த ராகவனோ பார்வதியை கவனித்திருக்கவில்லை. அவர்களின் கேலியிலேயே திரும்பி மனைவியை பார்த்தார். ஏற்கனவே பிள்ளைகளின் கேலியில் முழித்து கொண்டவர் ராகவனின் அந்த பார்வையில் வெட்கம் வந்து அவரை அள்ளி அணைக்க என்ன செய்வதென்று தெரியாது அவர் முழிக்க ஆரம்பிக்கவும் ராகவன் அவருக்கு ஆதரவாய் கை கொடுத்தார். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சீக்கிரமாய் கிளம்பணும்னு சொல்லிட்டு இன்னும் இங்கேயே நின்று அரட்டை அடிச்சிட்ருக்கீங்க? கிளம்புங்க கிளம்புங்க.
என்னப்பா அம்மாக்கு சப்போர்ட்டா? சரி வா அண்ணா, கிளம்பிடலாம். இதுக்கு மேலேயும் இங்கேயே இருந்தால் அப்பாவே நம்மளை துரத்திடுவார் போலிருக்கு என்றவள் அதற்கு மேலும் தாமதிக்காமல் அண்ணனையும் அழைத்து கொண்டு வெளியேறிவிட்டாள்.
அவர்கள் இருவரும் வெளியேறியதுமே பார்வதி சமையலறை பக்கமாய் செல்வதற்கு முனையவும் அவரின் கரத்தினை பிடித்து தன் பக்கமாய் இழுத்து கொண்டார் ராகவன். அவர் இழுத்த இழுப்பில் தடுமாறி அவர் மேலே அப்படியே விழுந்தவருக்கு நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாமல் வெட்கம் வந்து அவரை முழுவதுமாய் அரவணைத்து கொள்ள விலகவும் முடியாமல் நெருங்கவும் முடியாமல் திண்டாடி கொண்டிருந்தார் அவர். அது எப்படி கல்யாணத்தன்னைக்கு எப்படி வெட்கப்பட்டியோ அதே மாதிரியே இப்போ வரைக்கும் என்கிட்ட வெட்கப்பட்டுட்டே இருக்க? அவர் அப்படி கேட்டதும் லேசாக விழி உயர்த்தி அவரை பார்த்தவர், ஏன்னா அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னை வெட்கப்பட வைக்கத்தான் நீங்க இருக்கீங்களே என்று அதே வெட்கத்தோடே சொல்லி முடித்தவர் வெட்கத்தை மறைத்திட அவரின் நெஞ்சிலேயே மீண்டும் ஒன்றிக் கொண்டார். அவளது பதில் அவருக்குள் எப்போதும் போல் இப்போதும் ஓர்வித கர்வத்தினை ஏற்படுத்த அவரை அப்படியே மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டார். அந்த ஒரு வினாடியில் அவர் மனதில் இத்தனை நாட்களாய் குடியிருந்த கவலைகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போனது. கல்லூரியில் அவளை அஸ்வினை விட்டு சென்றிருந்ததால் விரைவிலேயே கல்லூரியினை வந்தடைந்திருந்தாள் கீர்த்தனா. அவளது மனம் தன் தந்தைக்கும் தாய்க்கும் இடையிலிருந்த ஆழமான காதலையே எண்ணிக்கொண்டிருந்தது. காதலிற்கு வயதில்லை என்பதையே அவள் அவர்களுக்கிடையில் இருந்த ஆழமான காதலை உணர ஆரம்பித்த பின்னர்தான் அறிந்து கொண்டாள். நம்மில் பலரின் காதலிற்கு முன்னுதாரணமாய் இருப்பதே நம் பெற்றோர்கள்தான். ஆண்கள் என்றால் தன் அன்னையைப் போல் ஒரு மனைவியை எதிர்பார்த்திருப்பார்கள். பெண்கள் என்றால் தன் தந்தையை போன்ற கணவனை எதிர்நோக்கி இருப்பார்கள். அதில் அவளும் விதிவிலக்கல்ல. அவளுக்குள்ளும் இது போன்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் அதிகமாகவே இருக்கின்றன. ஆனாலும் அவள் எப்போதுமே நினைத்து கொள்வது இது ஒன்றைத்தான். அவளின் அன்னையைப் போலவே அவளும் அவளுக்கு மட்டுமே சொந்தமான ஒருவரின் பார்வைக்கு மட்டுமாய் வெட்கத்தில் தலை குனிய வேண்டும். அந்த வெட்கத்தினை மறைத்து கொள்ள அவனின் மார்பிலேயே சரணடைந்து கொள்ள வேண்டும். அப்போது அவளுக்கு மட்டுமாகவே கேட்கும் அவனின் இதய துடிப்பினை அவள் உணர ஆரம்பிக்கும் அந்த ஒரு வினாடியில் அவன் ஒருவனின் காதல் அவளின் இருதயத்தினை ஊடுருவிச் செல்ல வேண்டும் என்பதே அவளின் ஆசையாகும்.
அவ்வாசையினை மீண்டும் ஓர் முறையாய் மீட்டி பார்த்து கொண்டவளிற்கு அந்த ஓர் நினைப்பிலேயே உடலெங்கும் புல்லரிக்க முகத்தினில் புன்னகையோ பூவாய் மலர அந்த குதூகலத்தோடே விரிவுரை மண்டபத்தினுள் நுழைந்து கொண்டாள். ஆனால் அந்த குதூகலம் எதிரினில் வந்த சௌமியை கண்டதுமே இருந்த இடம் தெரியாமல் காணாமற் போனது. அன்றைய அந்த நிகழ்விற்கு பின் கீர்த்தனாவை அவள் முழுதாகவே தவிர்க்க தொடங்கியிருந்தாள். பிரீத்தியின் முன்னால் மட்டும் எதையும் காட்டிக் கொள்ளாதவள் தனிமையில் அவளை கண்டுகொள்வதே இல்லை. கீர்த்தனாவிற்கும் சௌமியின் கோபத்தின் அளவு தெரிந்திருந்ததால் இரண்டு மூன்று நாட்களில் அவள் சமாதானமாகி விடுவாள் என்றுதான் நினைத்திருந்தாள்.
ஆனால் இப்போதும் அவள் அறிமுகமற்ற பார்வையினையே அவளை நோக்கி பார்த்து வைக்கவும் வரவா என்று துடித்து கொண்டிருந்த கண்ணீரை அடக்கியபடியே வெளியேறினாள்.
வெளியில் வந்ததுமே வந்து விழுந்த கண்ணீரோடே பெஞ்சில் வந்து அமர்ந்தவளிற்கு உள்ளமெங்கும் சோகம் வந்து அடைத்து கொண்டது. அவர்களுக்குள் சண்டைகளே வந்ததில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இதுபோல் எப்போதும் அவர்கள் ஒருவரிடத்தில் ஒருவர் பேசாமலேயே இருந்ததில்லை.
முதற் தடவையாக உயிர்த்தோழியின் பாராமுகம் அவளை பெரிய அளவில் பாதிக்க அழுத வண்ணம் அப்படியே அந்த இடத்திலேயே அமர்ந்திருந்தாள். அப்போது அவள் முன்னாக நிழலாடவும் நிமிர்ந்து பார்த்தவள் அங்கே சௌமி நிற்கவும் கண்ணை துடைத்து கொண்டு எழுந்து நின்றாள். எழுந்து நின்றவளையே ஒரு நிமிடம் ஊன்றி பார்த்தவள், அசைன்மெண்ட்டை கொடுக்காமல் இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு வாரத்திற்கு பின் அவள் வந்து கதைத்ததே கீர்த்தனாவிற்கு பெரும் ஆறுதலாயிருக்க, உனக்கு இன்னும் என் மேலே இருக்கிற கோபம் போகலல்ல? ம், கோபமாய் இருந்திருந்தால் அது என்னைக்கோ போயிருக்கும். ஆனால் நீ என்கிட்ட இருந்து எதுவோ ஒன்றை மறைச்சிட்ட என்கிற வருத்தம்தான் என் மனசிலிருந்து போகவே மாட்டேன் என்கிறது. இதுவரைக்கும் நான் உன்கிட்ட இருந்து எதையுமே மறைச்சதில்லை. ஏன் நமக்குள்ள காதலே வந்தால் கூட நமக்குள்ள தான் அதை யாருன்னு முதல்ல சொல்லிக்கணும்னு நீ தான் எப்பவுமே சொல்லுவ. ஆனால் இன்னைக்கு அந்த காதல் உனக்குள்ள வந்ததும் எல்லாமே மறந்து போச்சுல்ல? என்ன அப்படி பார்க்குற? இவளுக்கு எப்படி தெரியும்னா? நீயும் நானும் பிறந்ததிலிருந்தே ஒன்னாதான் கையை பிடிச்சு நடந்துக்கிட்டு இருக்கோம். உன்னோட முகத்தை வச்சு என்னால் உன் மனசை படிக்க முடியும். நீயாவே சொல்வாய்ன்னு நினைச்சேன். ஆனால் நானா கேட்டப்ப கூட மறைக்கத்தான் பார்த்தாய். அப்பவே புரிஞ்சிடுச்சு, உனக்குள்ள காதல் வந்தப்பவே கள்ளமும் சேர்ந்து வந்துடுச்சுன்னு. கீர்த்தனாவிற்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் சொன்னவற்றில் இருந்த உண்மை அவளின் இதழ்களை திறக்க விடாது மூடிக்கொண்டதில் அவள் மௌனமாகவே நின்றாள். எப்போ என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினச்சிட்டியோ அதை இனி நீயாவே சொன்னாலுமே நான் கேட்கிறதா இல்லை. இனி இதை பற்றின பேச்சு நமக்குள்ள வேண்டவும் வேண்டாம் என்று அதுவரையிலான பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்தவள், சீக்கிரமாய் முகத்தை கழுவிட்டு வா, கிளாஸுக்கு டைம் ஆச்சு. ஏற்கனவே உடைந்து போயிருந்த அவளின் உள்ளம் சௌமியின் இந்த பேச்சினில் மொத்தமாகவே நொறுங்கி போனது. ஆனாலும் அவள் சொன்னதற்காகவே முகத்தினை கழுவி விட்டு வந்தவள் அவளுடன் இணைந்து வகுப்பை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். அவளது பார்வையோ எதிரில் நிலைத்திருக்க மனமோ சௌமியின் வார்த்தைகளையே சுற்றி கொண்டிருந்தது. காலையில் மனம் முழுவதும் சந்தோஷத்தை மட்டுமாகவே நிரப்பிக் கொண்டு வந்தவள் இப்போது துயரத்தை மட்டுமாகவே சுமந்து கொண்டிருந்தாள். இதே யோசனையாகவே வந்தவள் எதிரே வந்து கொண்டிருந்த அவனையும் கவனித்திருக்கவில்லை. ஆனால் அவளின் அந்த ஓர் பார்வைக்காகவே ஏக்கத்தோடு வந்து கொண்டிருந்தவனிற்கு அது மிகுந்த ஏமாற்றத்தினை அளிக்க அவன் முகத்திலும் சிந்தனையின் சாயல் ஒட்டி கொண்டது.